ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலில் வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்ம ஹீரோயினை விஜய் சும்மா விட மாட்டார், கண்டிப்பாக வெளுத்து எடுத்துருவார். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வெண்பா ஆசைப்பட்டதை எல்லாமே நம்ம ஹீரோயின் நிறைவேற்றி வைப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமையாகவும் போகிறவங்க தான் நிறைய வெண்பா பாப்பாவுக்கு எடுத்து சொல்கிறவங்க. ஆனால் இப்போ விஜய் கோவத்தில் இருக்காரா இல்லை எப்படி மாறுவாருன்னு தெரியாது. ஏன்னா வெண்பா பாப்பா விஷயத்தில் யாரையுமே அவர் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெண்பா பாப்பா அவங்க அம்மா கிட்ட இருந்து போய் மறைஞ்சி ஒளிஞ்சிக்கிறாங்க. அங்கே ராஜேஸ்வரி போட்ட திட்டம் வேற ரெடியாக இருக்குது, ரெண்டும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க இருக்குது. அங்கே குலவி இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம ஹீரோயினை கடிக்கணும் அப்படின்ற வகையில் தான் பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த குலவி நம்ம வெண்பா பாப்பாவை கடிச்சிச்சின்னா சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ வெண்பா பாப்பாவுக்கு ஏற்கனவே அலர்ஜி இந்த மாதிரி உடம்பு பிரச்சனை இருக்கிறப்ப இன்னும் அவங்க உடம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும், அவங்க பதற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்றுனா விஜய் ரொம்ப துடிச்சிருவார். ஏன்னா அந்த அளவுக்கு வெண்பா பாப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆச்சு, ஏன் இப்படி அப்படின்னு இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் தான் திட்டுவார். உன்னால தான் இதெல்லாம் யார் கொண்டு வந்து வைக்க சொன்னால், உன்னால தான் என் பொண்ணுக்கு இந்த நிலமை, என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாச்சும் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார். என் பொண்ணை ஏதாவது பண்ணலான்றதுக்கு தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கியா அப்படின்னு பயங்கரமாக நம்ம ஹீரோயின் மேலே தான் கோவப்படுவார். ஸோ என் பொண்ணுக்கு ஆச்சுன்னா உன்னை இந்த வீட்டிலே வச்சுருக்க மாட்டேன், முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற லெவலுக்கு நம்ம ஹீரோயின் மேலே கோவப்படுவார். ஸோ ஏன்னா அதுதான் வந்து ராஜேஸ்வரியும் எதிர்பார்த்த விஷயம். ஆனால் ராஜேஸ்வரி வேறு மாதிரி எதிர்பார்த்துருப்பாங்க, ஹீரோயினை கடிச்சு அவளை காலி பண்ணணும்னு. ஆனால் இது வெண்பா பாப்பா மேலே போச்சுன்னா நம்ம ஹீரோயினுக்கு கண்டிப்பாக நேரம் சரியில்லை, நம்ம விஜய் சும்மாவே விட மாட்டார். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் போகுது. நம்ம ஹீரோயின் எதையாக இருந்தாலும் சமாளித்து வருவாங்க. ஆனால் உண்மை ஒரு நாள் வரும், கண்டிப்பாக விஜய் அதை கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோயின் நல்லவங்க, வெண்பா மேலே உண்மையாலுமே அவங்க தான் உயிராக இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்குவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.